அந்த வந்து மின்சார துண்டிப்பு நடந்தது உண்மை. அதையும் தாண்டி இன்றைக்கு காணொலியே வெளியே வந்திருக்கிறது. அங்கே இருந்தவர்கள் எடுத்த மொபைல் எடுத்த வீடியோ வெளியே வந்திருக்கிறது. விஜய் அவர்கள் மீது செருப்பு வீசப்படுகிறது.
செருப்புகள் வீசப்பட்டது.
ஆமா, இந்த செருப்புகள் தொடர்ச்சியா வந்து வீசப்படுது. அவர் பக்கத்தே நின்று அவரை உள்ள போயிட்டு பாதுகாப்புக்கு நின்றிருந்த அந்த அதிகாரிகள் வந்து மேலே நின்று பார்க்கிற மாதிரியான ஒரு சூழல் வருகிறது. இது அங்கே இருக்கிற அந்த வீடியோலேயே அந்த தவெக தொண்டர்களிடம் வந்து ஒரு பெரிய கொதிப்பை ஏற்படுத்துகிறது. எந்த கட்சி தொண்டனும் தலைவன் மேல செருப்பு வீசதை பார்த்துட்டு இருப்பான், அது இப்படி ஒரு கூட்டத்துல. அப்ப இது ஒரு கலவரம் நடைபெற வேண்டும் என்பது ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை.
தடியடி நடத்தக்கூடிய காணொலியும் வந்திருக்கு.
ஆமா, முதல்ல கலவரத்துக்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த திட்டமிட்டவன் யார் என்பதுதான் கேள்வி. அதை இனி விசாரிக்கணும், அவன் கண்டுபிடிக்கணும். அவனுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் கட்சி, அரசியல் சக்தி யார் என்பது கண்டுபிடிக்கப்பட வேண்டும். இது ஆனால் இனி வந்து இந்த சதியெல்லாம் நடைபெறவில்லை என்று திமுகவை சேர்ந்தவர்கள் கதை சொல்லிக் கொண்டிருந்தார்கள் என்றால், இன்றைக்கு இருக்கிற புதிய அந்த தொழில்நுட்ப வளர்ச்சி என்பது இந்த கதைகளை எல்லாம் நம்புகிற இடத்திலே மக்களை வைக்கவில்லை. கட்டாயமாக அவர்கள் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே அவன் யார், உள்ளே அவன் எப்படி புகுந்தான், எதற்காக அவன் அந்த குறிப்பிட்ட நேரத்திலே செருப்பை வீசினான், அவன் செருப்பை வீசி அந்த கலகம் நடைபெற தொடங்குகிற போது மின்சார துண்டிப்பு எப்படி நடக்கிறது, மின்சார துண்டிப்பு நடந்த உடனேயே காவல்துறை வந்து ஒரு பக்கத்திலே இருந்து தடியடி நடத்தி, காவல்துறைக்கு முழுமையாக அதனுடைய ப்ளூ பிரிண்ட் தெரியும்.